அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈதுல் ஹதா ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பேருக்கு நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து துபாயில், அதாவது கல்ஃப் கண்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஹஜ் பெருநாங்க. பாருங்க, எல்லாம் தொழுவ போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு முன்னாடி எல்லாம் கூட்டம் வரும் பாருங்க, பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நோம்பு பெருநாள் நம்ம இங்கே பள்ளியில் தொழுதோம். அந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈத்கா மைதானம் போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆச்சு, நம்ம அப்படியே சேர்ந்து போவோம் வாங்க. என்ன பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் இருக்குங்க நாங்கள் போய் தொழுது. கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் இருக்கும். சரி, இந்த வருஷம் நம்ம போவோம், இன்னும் நல்ல கூட்டம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் நல்லா இருக்கு, முடியும் சரியான கிளைமேட்டாக இருக்குது. சரி, நம்ம அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகலாம்.
Hey there.
அப்படியே போவாங்க. என் ஃப்ரெண்டை பார்க்குறீங்களா?
Subscribe to my channel. And also press this bell icon.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி கூட்டம் போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் அந்த ஈத்கா மைதானம் தான் போயிட்டு இருக்காங்க. ஏய் சபி, அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஹைர் முபாரக். उधर आया नहीं कभी आएगा उधर ईद का? हाँ हाँ, मैं अभी जा रहा हूँ। ओके, मैं जा रहा हूँ मैं। चल, அது உண்மையிலேயே சரியாங்கிற கூட்டங்க. இங்க பாருங்க, கிட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா விடியுது. ஆடு சவுண்டு கேட்குது. எங்கே மேலே இருக்குங்க, அந்த பில்டிங்கில் ஆடு சவுண்டு கேட்குதுங்க. நம்ம மொட்டை மாட்டில் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இங்க பாருங்க, கூட்டத்தெல்லாம் பாருங்க. அப்படியே போவோம். நாளைக்கு ஊரில் பெருநாள், எல்லோரும் சிறப்பாக சேஃபாக கொண்டாடுங்க. வாங்க பாருங்க, போய் பாருங்க. ரொம்ப வருஷம், ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம கிட்டத்தட்ட நம்ம அந்த விளாக் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா, என்ன பேசுறதுனே தெரியல. ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதாவது நம்ம அந்த ப்ரே விளாக் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸாக தான் போட்டுட்டு இருந்தோம். சரி, இன்றைக்கி நம்ம விளாக் எடுப்போம், இதையும் விட்டுறப்ப சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி இந்த பெருநாள் விழாவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாச்சுங்க. இங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து ஈத்கா மைதானம் போய் கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமாக தான் இருக்கும். நான் ஒரே ஒருத்தர போனேன். துபாய் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தொழுவ போனேன். அதுக்கப்புறம்லாம் தொழுவா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் அந்த ஜிம்மா பள்ளி இருக்குது, அங்கே தான் போய் தொழுவேன். இன்றைக்கி தான் சரி நம்ம இங்கே போவோம், மக்கள்கிட்ட போய் காட்டுவோம்னு சொல்லிட்டு தான் அப்படியே தொடர்ந்து மக்களோட மக்களாக போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் தமிழுங்க, இங்க பாருங்க, இங்கெல்லாம் தமிழ் ஆளுங்க. ஓகே, மீதி எல்லாம் நம்ம வந்து ஈத்கா மைதானம் உட்காந்து பேசுவோம். அங்கே போய்ட்டு நம்ம வந்து அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட காட்டுறோம். அங்கே போய் பார்ப்போம். பக்கத்தில் வந்துட்டோம். எஸ், இந்த கிட்ட வந்துட்டோம். இங்க பாருங்க, தெரியுதா? அதான் ஈத்கா. வாங்க நம்ம அங்கே போயிட்டு இந்த வருஷம் ஹஜ் பரவாயில்ல நம்ம வந்து அங்கே போய் தொழுவோம். அந்த வண்டி வரல, ஒரு கிராஸ் ஆகிக்கும். பாருங்க, கூட பாருங்க, எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. அப்படியே கிராஸ் பண்ணி போய்க்கும்.
உங்களை கொஞ்சம் சேக்காகுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கையால் தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன், ஸ்டிக்லாம் கொண்டு வரல. இங்க பாருங்க, உங்களுக்கு போய் கிட்ட போய் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே கிளைமேட் வந்து சூடு இல்லாமல் இருக்கு. இதெல்லாம் சூடு மாதம், ஆனால் இன்னைக்கு சூடு தெரியல. இங்க பாருங்க, எம்மோட கூட்டம்னு பாருங்க. உள்ள சரியான ஃபுல்லாகிடுச்சுங்க. இங்க பாருங்க, எல்லாம் ரோட்லேயே உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் ரோட்ல உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள போக முடியாது போல இருக்கு. வாங்க, நம்மளும் அப்படியே வெளியே போறோமா? வாங்க, நம்மளும் அப்படியே போட்டு அப்படியே உட்காருவோம். மக்கள் நம்மளும் வந்து இங்க பாருங்க, கீழே வந்து உட்காந்துட்டோம். ரெண்டு ஆள் போயிட்டு இருக்காங்க, காட்டுற பாருங்களேன். இங்க பாருங்க, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈத்கா மைதானம் போறாங்க. ஆனால் இடம் இருக்கான்னு தெரியல நமக்கு. இங்கேயே கிடச்சிட்டா நம்ம இங்கேயே அப்படியே போட்டாச்சு. உங்களுக்கு பாருங்க, கரெக்டாக மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5:20 ஆகுது. 5:45 தொழுவ அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இருக்கு. அதுக்குள்ள ஸ்டார்ட் ஆகிடும் நினைக்கிறேன். நம்மளுக்கு பார்ப்போம். உங்க ஃப்ரெண்டில் காட்டுறேன் பாருங்க, நல்ல கூட்டம். ரொம்ப வருஷம் கழிச்சு வரதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தெரியுது உண்மையிலேயே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மக்கள்லாம் பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மக்கள் நிறையா தமிழ் மக்களை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் மக்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்கலாம் அதிகமாக. பார்ப்போம், முடியுதா பார்க்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம. முடிஞ்சுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அப்படியே தொழுவ முடிஞ்சுச்சு. தொழுத்துட்டு எல்லாம் பாருங்க, எல்லாம் தொழுத்துட்டு வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த ஈத்கா மையத்துக்கு அப்படியே போவோம். உள்ளே போக முடியுதுன்னு பார்ப்போம். ஏன்னா சரியா ரெஸ்டாக இருக்கேன். அப்படியே காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, எல்லாம் கூட்டம் நம்ம தொழுத்துட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. சரியானங்கிற கூட்டம். உண்மையிலே சொல்ல போனால் நல்ல கூட்டமாக இருக்கு.
இல்லைங்க பாருங்க, இப்போ போமா, நம்மளும் தொழுது முடிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டோம். வாங்க நம்ம அப்படியே கிளம்புவோம். போன நோம்பு நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில், அதாவது நம்ம ரூமுக்கு பக்கத்துலேயே பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, ஜிம்மா பள்ளி, அங்கே தான் தொழுதோம். ஆனால் இந்த ஹஜ் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் இருக்கட்டும், ஈதுக்கு இங்கே வந்தது. வாங்க நம்ம அப்படியே கிளம்பி போவோம். போவோமா? என்ன கூட்டங்க, உண்மையிலே சரியான கூட்டமாக இருக்குது பாருங்களேன். அப்படியே இங்கே பாருங்க. சரி, வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு, அதெல்லாம் கொஞ்சம் இருப்போம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே பெரிய வீடியோ எடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஏன்னா இங்கே வேலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கரெக்டாக ரூமுக்கு நைட்டு ரூமுக்கு போயிடுறோம். அப்புறம் என்ன சொல்கிறது உங்கள்கிட்ட, தூக்கம் இந்த மாதிரி போயிடுது. திரும்பி காலையில் எழுந்திரிச்சு வேலை, மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்டு திரும்பி ஈவினிங் டியூட்டிக்கு போயிட்டு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வீடியோ என்னால் கான்சன்ட்ரேஷன் அதாவது எடுக்க முடியல சொல்ல போனால். அதுதான் வேற ஒன்றும் கிடையாது. வாங்க நம்ம அப்படியே போவோம். பாருங்க, நமக்கு இப்படிலாம் பாருங்க. வாங்க அப்படியே போவோமா? அதுதான் சரி, இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்துருவோம். இந்த வீடியோவை எப்படி எடுத்திருக்கேன்னு தெரியலங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து. இதே என்ன நான் சொதப்பிருக்கேன், என்ன நான் உழைச்சிருக்கேன் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே போவோம். பாருங்க, முன்னாடி கூட்டம் தான் பாருங்க, நல்ல கூட்டம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலாம் வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுலாம் இருப்பாங்க. ஆடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் இருப்பாங்க. இப்போ இங்கெல்லாம் அறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த தொழுவை தொழுது ஹஜ் பண்ண தொழுது தொழுது ரூமுக்கு நேராக கரெக்டாக போனால் எங்கள் பில்டிங்கு கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் போட்டு அறுப்பாங்க. இப்போ இங்கெல்லாம் அறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வான் பண்ணதுனால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை அறுக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம், கிசஸில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிடுறாங்க. தூக்கம் வாங்கிட்டு அங்கே போயிட்டு அங்கே அறுத்து பீஸ் போட்டு கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா அறுக்கிறதுக்கு காட்ட முடியாது, யூடியூப்ல காட்ட முடியாது, இந்த பிரெட் இதெல்லாம் காட்டக்கூடாது. இருந்தாலும் அந்த பீஸ் போடுறதை காட்டலாம் ஒரு சில வருஷம் இப்போ அதெல்லாம் எடுக்க முடியாது. வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இதுக்கு இப்போ கட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, பின்னாடி இந்த காரை வந்து நம்ம இந்த பின்னாடி பார்த்தீங்களா, ரிசார்ட் பெட்ரோல் இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுச்சு. அது வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க போயிட்டு இருப்போம். ஃப்ரெண்டில் காட்டுறேன் பாருங்க, இன்னும் சொல்லிட்டு எவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்காங்கன்னு பாருங்க. இப்போதான் வெயில் வருதுங்க, இப்போதான் வெயில் வருது. தலைவர் நேற்று நம்ம தொழுது முடிச்சாச்சு. உண்மையிலேயே சொல்கிறேங்க, அது என்னன்னு கேட்டிங்கன்னா தனியாக ஒரு ஆளாக இருந்து வீடியோ எடுக்கிறது கஷ்டங்க. ஒரு 3-4 பேர் குரூப்பாக இருந்து எடுத்தால் தான் சரிப்பட்டு வரும். சிங்கிளாக சோலாவாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா, உண்மையிலேயே அது செல்லையும் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கையில் பாருங்க இந்த முசரா வச்சுருக்கோமா, இதுன்னு இல்லை, மற்ற சில நேரத்தை பார்த்தீங்கன்னா மற்ற திங்ஸ் வச்சுருப்போம், அதையும் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. உண்மையிலே சிங்கிளாக எடுத்து இந்த யூடியூப்ல அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய டாஸ்க்கு தான். உண்மையிலே சொல்ல போனால் ஒரு குரூப்பாக இருக்கிறோம், ஒரு 3-4 பேர் இருக்கிறோம் அப்படின்றத கூட ஓகே, பிரச்சனை கிடையாது. ஒரு ஆள் வீடியோ எடுக்கலாம், ஒரு ஆள் பேசிட்டு போகலாம், ஒரு ஆள் எடிட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது இருக்கும். நம்மளே கேமரா எடுத்துக்கிட்டு நம்மளே அப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு நம்மளே என்ன பண்ணுறதுனா உண்மையாக சொல்ல போனால் சரியான கஷ்டம். யாரும் தனியாக மட்டும் இருந்தால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிடாதீங்க. நல்லா யோசனை பண்ணிட்டு ஆரம்பிங்க. இப்போ பாருங்க, எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருந்த மாதிரி பழைய பழையலாம் வீடியோ போட முடியும். ஊரில் பசங்க வருவாங்க, ஹெல்ப்புக்கு பசங்க வருவாங்க. இங்கே இருந்து எவனும் வரமாட்டாங்க. கேட்டால் அவன் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதனால தனியாக இருந்து யூடியூப் யாரும் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு முடிவு பண்ணாலும் 1க்கு 3-4 தடவை யோசனை பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்டா சிங்கிளாக இருந்து பண்ணுறதுனா கஷ்டம் உண்மையிலே. நான் பட்டுட்டு இருக்கேன், அதனால சொல்கிறேன். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பாக 3-4 பேர்லாம் சேர்ந்துலாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு இல்லைன்னா ஒரு ஆளாச்சும் கேமரா பிடிப்பாங்க, ஒரு ஆள் வந்து கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, ஒரு ஆள் அழகாக பேசிட்டு பேசிட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, நானே கையில் பிடிச்சிட்டு நானே வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மக்களாக நம்ம சேனலை மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா சோலோவாக எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால சொல்கிறேன். கரெக்டாக இப்போ நம்ம ரூமு கிட்ட வந்துட்டோங்க. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் கிட்ட வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் துணை தொழுதாச்சு, முடிஞ்சு. நாளைக்கு நம்ம இந்தியாவில் பெருநா, இந்தியா மக்களும் சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக தொழுவுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாலஸ்தீன் மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் துவா செய்யுங்க. ஏன்னா வந்து இந்த இஸ்ரேல்காரன் வந்து பார்த்திங்கன்னா அடித்து நம்ம ஆளுங்களை நிமிஷம் பண்ணிட்டு இருக்கானுவோ. பாவம் சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா குண்டை போட்டு காலி பண்ணிட்டு இருக்கிறானுவோ. இந்த மக்களுக்காண்டியும் கண்டிப்பாக மறக்காமல் எல்லாம் ப்ரே பண்ணுங்கள். இங்கே நம்மளாம் இங்கே தொழுதுட்டு இருக்கோம். பாவம் காசாலெல்லாம் வந்து தொழுவ முடியுதா? பிள்ளைங்களால தொழுவ முடியுதா? அவங்களால ஜிம்மாக்கே போக முடியாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த ஹஜ் பெருநாள்லாம் இருக்கா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சில சில பள்ளியெல்லாம் விட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறானுவோ. சில அதுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு அவங்களுக்கும் நல்ல வழி பிறக்கணும்னு கண்டிப்பாக நம்ம துவா செய்வோம். நீங்களும் துவா செய்யுங்க. ஓகே சார், அவ்வளோதான். ஏரியா கிட்ட வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே இந்த ரூமுக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு என்ன வேற என்ன, அவ்வளோதான், போய் தூங்க வேண்டியதுதான். பெருநா தொழுவ முடிஞ்சனாலே முடிஞ்சிங்க, அவ்வளோதாங்க. தொழுவ முடிஞ்சினாலே பெருநா முடிஞ்ச மாதிரி, அவ்வளோதான். ஊராக இருந்தால் சரி, ஊராக இருந்தால் அது வேறு. இங்கெல்லாம் வேறு என்ன பண்ணுறது? தொழுது முடிச்சு செருக்கு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போக வேண்டியதுதான். வேறு இங்கே என்ன பண்ண முடியும்? வீட்டில் போய் ஃபோன் பேசிட்டு திரும்பி போய் கட்டில் போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். அவ்வளோதான் இங்கே உள்ள பெருநா. ஓகே, போக சொல்கிறது தான் உங்கள்கிட்ட. அப்புறம் இந்த வீடியோ முடிச்சுக்க மாதிரி மேலே இருக்கு, வெயில் அடிச்சிருக்கு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இது ஒரு சின்னதாக ஒரு விளாக் எடுப்போம், நம்ம துருவ போகிறது விளாக் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விளாக் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த வீடியோ இதை முடிச்சுக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நல்ல நல்ல விளாகில் கண்டிப்பாக தரேன். இன்னும் சில சில இடத்துல போக வேண்டியதெல்லாம் இருக்குது, சில சில இடத்துல போக வேண்டியதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக போவோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடியோ எடுப்போம்.
இந்த பெரிய விளாக் போடணும். நான் அதிகம் ஷார்ட்ஸு போட்டேங்க. அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் நம்ம சேனலில் பாருங்கள். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேங்க. நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். ஏன்னா பெரிய வீடியோலாம் போட முடியல அப்படிங்கிற ஒரே காரணத்தால பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து அனுப்பிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் லைக் பண்ணாலே போதும், அடுத்த ஆட்டோக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதுவும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இனி முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நம்ம பெரிய வீடியோலாம் எடுப்போம். ஏன்னா பெரிய வீடியோலாம் எடுக்காமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய வீடியோ பெரிய விழாவுக்கு பண்ணுவோம். ஒரு சீக்கிரம் நல்ல கடையை போய் வீடியோ எடுத்து போடுவோம். நம்ம என்ன அதான் சொன்ன மாதிரி தான் தனியாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு மட்டும்லாம் ஊரெல்லாம் எல்லாம் இருந்தாங்க. கேமரா பிடிக்கிறதுக்கு தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கேமரா பிடிச்சி நம்மளே சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால தான் சரி கேமரா பிடிக்கிறதுக்காச்சும் பசங்க யாராச்சும் வரணும்னு பார்த்தா அதுவும் யாரும் வர மாதிரி தெரியல. இப்போ இந்த கீழே மாற்றிங்க, அதுதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்போ சொல்கிறது லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு புதிய சந்திப்போம். அனைவருக்கும் பாய், ஈத் முபாரக்.